உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். உன் இசை கடலிலே தினமும் நான் குளித்திட இரவும் பகலும் ஏங்கி நின்றேன். தெய்வீக ராகத்தில் நான் என்றும் கரைந்திட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஆறாம் வாரத்திலே பயணிக்கிறோம். இன்றைய உலகில் சுயநலம், ஆணவம், தற்பெருமை கொண்டவர்கள் நல்ல காரியங்களை தாங்களும் செய்வதில்லை, மற்றவர்களையும் செய்ய விடுவதுமில்லை. ஆர்வமாக செயல்பட விரும்புகிறவர்களுக்கு இவர்கள் தடைக்கற்களாகவே செயல்படுகிறார்கள். இந்த நிலை பழைய ஏற்பாட்டு காலத்திலும் இருந்தது என்று இன்றைய வாசகங்கள் உணர்த்துகின்றன. பழைய உடன்படிக்கையிலே மோசேவுக்கு உதவியாக எழுபது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்களும் மோசேயிடம் இருந்து கடவுளின் ஆவியில் பங்கு பெற்று இறைவாக்குரைத்தனர். ஆனால் இக்குழுவை சாராத இருவர் இறைவாய் இறைவாக்குரைத்த போது யோசுவா அவர்களை தடை செய்யும்படி மோசேயிடம் கேட்டார். மோசே தடை செய்யாமல் எல்லோரும் கடவுளின் ஆவியை பெற்று இறைவாக்கு உரைத்தால் நலமாயிருக்கும் என்றார். எண்ணிக்கை பதினொன்று இருபத்தைந்து தொடக்கம் இருபத்தொன்பதிலே படிக்கிறோம். தமக்கிருந்த வல்லமை மற்றவர்களிடமும் இருப்பதைக் கண்டு மோசே பொறாமைப்படவில்லை, மாறாக மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களோ எங்கே மற்றவர்கள் இறைவாக்குரைத்து மக்களிடம் நன்மதிப்பு பெற்று விடுவார்களோ என்ற ஆதங்கத்திலே புலம்புவதை காண்கிறோம். அதே போன்று இன்றைய நற்செய்தியிலும் கிறிஸ்துவின் பெயரால் பேயோட்டி நம்மை மிஞ்சி விடுவார்களோ என்ற பயத்திலே சீடர்கள் இயேசுவிடம் முறையிடுகின்றனர். இப்பணியை, இறைப்பணியை எல்லோரும் செய்யட்டுமே, யார் செய்தாலும் அது இறைப்பணிதானே என்ற மனநிலை இருக்க வேண்டும் என்கிறார் இயேசு. நம்மையே நாம் பாவத்திற்கு உள்ளாக்கிக் கொள்வது ஒரு வகை, நம்மால் பிறர் பாவத்தில் வீழ்வது மற்றொரு வகை. தவறு செய்ய காரணமாக இருப்பவர்களுக்கும் தண்டனை உண்டு என்பதை நற்செய்தி உறுதியாக கூறுகிறது. என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்திலே பெரிய எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது என்று மாற்கு புத்தகம் ஒன்பது வாக்கியம் நாற்பத்தி ரெண்டு சொல்லுகிறது. இயேசுவின் போதனைகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் கொள்கைகளுக்கும் இறையரசின் விழுமியங்களுக்கும் எதிராக செயல்படுகிறவர்கள் இறைவனுக்கு எதிராக செயல்படுகிறவர்களே.
மாறாக உண்மைக்கும் உரிமைக்கும் மனித மாண்புக்கும் உழைக்கிறவர்கள் இறைவனின் சார்பாகவே செயல்படுகிறார்கள். காயின் ஆபேல் மீது கொண்ட அகங்காரம் அவனை நரகத்தில் தள்ளியது. யோசேப்புக்கு எதிராக சுயநலம் கொண்டதால் அவரின் சகோதரர்கள் வறுமைக்கு தள்ளப்பட்டார்கள். தாவீது அரசனின் மோக பாவம் அவரை பாவத்தில் தள்ளியது என்பதை விவிலியம் சிறப்பாக சித்தரித்து காட்டுகிறது. கடவுளின் அருள் எனக்கு மட்டும்தான் என்று சொல்ல முடியுமா? கடவுளின் ஆவியானவர் எனக்கு மட்டும்தான் என்று எவராவது உரிமை பாராட்ட முடியுமா? பழைய ஏற்பாட்டில் யோசுவாவின் செயலும் புதிய ஏற்பாட்டில் யோவானின் செயலும் ஒரே நோக்கம் கொண்டது. ஆனால் அதனால் தான் இயேசு இதனை கண்டிக்கிறார். யோசுவாவிடமும் யோவானிடமும் இருந்த குறுகிய மனநிலை நம்மில் இருக்கக்கூடாது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனின் செயல்பாட்டிற்கு எல்லை வகுக்க முடியாது என்பதையும், நல்லவர்கள் எங்கிருந்தாலும் அதை அங்கீகரித்து நமதாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வழி கற்றுக்கொண்டவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். நீ பாடும் பாடலில் வரியாக என்னை இறைவா ஏற்றிட வேண்டுகிறேன். தெய்வீக ராகத்தின் கருவியாய் பயன்பட என்னையே முழுவதும் கொடுத்து விட்டேன் என் உயிரே.